கேட்டகரி ஏதாவது இருக்குங்களா?
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியர்லி டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கான்வெகேஷன் பண்ணுறோம் நாங்கள் இன்றைக்கி கான்வெகேட் ஆகுறாங்க So all are well placed in schools chief guest பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Victoria ma'am principal and Devika ma'am principal of Vivekananda Vidyalaya Victoria ma'am principal of Sindhi Model Senior Secondary School and Senthil Umaiyarasan கல்யாண மாலை பட்டிமன்றம் இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸானவர் So is on the way nearly இவங்க வந்து இன்றைக்கி டூ ஹண்ட்ரட் டீச்சர்ஸ்க்கு கான்வெகேட் பண்ண போகிறாங்க ஸோ எங்களோட இன்ஸ்டியூஷன் வந்து மோர் தென் டென் இயர்ஸாக நாங்கள் இந்த சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஸோ இது வரைக்கும் so far three thousand teachers train பண்ணி we place them in schools
ஆனால் இப்போ ட்ரை இப்போ வா- வாங்க போகிறாங்க இல்லைங்களா இவங்கெல்லாம் வந்து எந்தெந்த ஸ்கூலில்
ஆ
கரண்ட் ஸ்கூல்லேயே ஒர்க் பண்ணுறாங்க
இங்கேயே ஒர்க் பண்ணுறாங்க ஸோ எங்கள்
போகலாம்
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி டூ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கான்வெகேஷன் வர வாங்குறாங்கன்னு சொல்லியிருக்கேன் இவங்க எல்லாருமே வெல் பிளேஸ்டுன்னு சொன்னேன் ஸோ எல்லாருமே குட் ரெப்யூட்டட் ஸ்கூல் லைக் வேலம்மாள் நாராயணா சைத்தன்யா அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிந்தி மாடல் சீனியர் செகண்டரி ஸ்கூலோட ஏசி ஆடிட்டோரியம் தான் இன்றைக்கி எங்களோட ப்ரோக்ராம் நடக்குது இந்த ஸ்கூல்லே எங்களோட அஞ்சு டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க ஸோ இந்த மாதிரி எல்லாருமே ஈவன் ஜெயின் வித்யாசிரம் கொடுக்குறோம் சென்ட் ஜான்ஸ் கொடுக்குறோம் So all the schools in Chennai we have also ten branches in Chennai Velachery KK Nagar Perambur Puzhal even Sathyamangalam ஈரோட்டில் எங்களோட நியூ பிரான்ச் லான்ச் பண்ணியிருக்கோம் அண்ட் தர்மபுரியில் எங்களோட பிரான்ச் இருக்குது ஸோ சென்னையில் மட்டும் டென் பிரான்ச்சஸ் இருக்குது So all the schools around Chennai we are placing the teachers for kindergarten and primary sections
government schools எல்லாம்
எஸ் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயும் நாங்கள் பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறோம் கவர்மெண்ட்ஸில் இப்போ எல்கேஜி யூகேஜி டீச்சர்ஸ் பண்ண எடுக்கிறாங்க இல்லைங்களா அதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி மாண்டசரி ட்ரெயின்டு டீச்சர்ஸ் தான் எடுக்கிறாங்க ஸோ நியர்லி ஒரு ஃபிஃப்டீன் டீச்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் சென்னை இப்போ மிடில் ஸ்கூல்ஸு சென்னை இப்போ ஸ்கூல்ஸ்லலாம் எங்களுக்கு ஒர்க் பண்ணுறாங்க கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸில் எங்கள் டீச்சர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்க அவங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக் சேலரி ஃபோர்டீன் தௌசண்ட் வந்து கொடுக்குறாங்க
அந்த ரேஷியோ எப்படி இருக்கு மேடம் மென் விமன் ரேஷியோ இது
ஜாப் போகிற ரேஷியோ
ஜாப் போகிற ratio hundred percent placement sir
இல்லை ஆண் ஆண் பெண் அந்த விகிதாச்சாரம் எப்படி இருக்கு
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்லி ஃபார் லேடிஸ் தான் ஏன்னா இது கிண்டர் கார்டன் அண்ட் ப்ரைமரின்னு சொல்லும்போது so womens are the apt person to handle kindergarten எல்லா ஸ்கூல்ஸ்லையுமே இப்போ வந்து ஜென்ஸை வந்து கிண்டர் கார்டனுக்கு யாருமே எடுக்கிறது இல்லை எல்லாமே உமன்ஸ் மட்டும் தான் நாங்கள் ப்ளேஸ் பண்ணுறோம் ஸோ ட்ரைனிங் எங்கள் ட்ரைனிங் சென்டரில் ட்ரைனர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே விமென்ஸ் தான் ஸோ ஸ்கூல்ஸுமே உமன் டீச்சர்ஸ் தான் கேட்குறாங்க So we are placing them in schools
என்ன குவாலிஃபிகேஷன் மேடம் உங்ககிட்ட?
ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree can do this course. ஏன்னா சில டிகிரிஸ் வந்து பிஎட் பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அதனால் any degrees will do the Montessori training and they will go as a primary teachers. Even plus two கேண்டிடேட்ஸ்க்கும் நாங்கள் கோர்சஸ் வச்சுருக்கோம். அவங்க நிறைய பேர் அசிஸ்டன்ட் டீச்சர்ஸ் மாதிரி ப்ளேஸ் பண்ணுறோம் ஸ்கூல்ஸில். அண்டு ப்ளே ஸ்கூல்ஸ்க்கு அனுப்புகிறோம். ப்ளஸ் டூ கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய பேர் ப்ளே ஸ்கூல்ஸ்க்கு நாங்கள் பிளேஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறோம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா they can start their own play school after finishing the course. So women என்டர்பிரனர்ஸையும் நாங்கள் க்ரியேட் பண்ணுறோம். Not only placing them as a teachers, and we are also create the women entrepreneurs to the society. So ரெண்டு விஷயமும் நடக்குதுங்க. And we are also training abacus, Vedic maths, phonics. So evening activity centers மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் நாங்கள் விமென்ஸுக்கு கைட் பண்ணுறோம்.
இப்போ ஏஐ எல்லா ஃபீல்ட்லையும் வந்திருக்கு. நீங்கள் அந்த லேர்னிங்கில் ஏதாவது ஏஐ கொண்டு வரீங்களா?
ஏஐ வந்து லேர்ன் எல்லாமே ஏஐயில் வந்திருக்கு. லேர்னிங் கேல வந்து விட்டு சொல்லுங்க.
But we are dealing with kids now. So we are dealing with kids. So அதனால இன்னும் ஏஐ ஃபீச்சர்ஸ் வந்து கிட்ஸ் ரிலேட்டடாக நாங்கள் இன்னும் கொண்டு வரல, because already they are in mobile வேர்ல்டில் இருக்கிறதுனால ஏஐ ஃபீச்சர்ஸ் வந்து கிட்ஸ்க்கு இன்னும் நாங்கள் கொண்டு வரல. மேபி நாங்கள் இன்னும் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நாங்கள் மூவ் பண்ணும்போது அந்த ஏஐ ஃபீச்சர்ஸ் வச்சு கொண்டு வந்துருவோம்.
பட் டீச்சர்ஸ்க்கு நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் நிறைய விஷயங்கள்.
எஸ்,
டீச்சர்ஸ் வந்து அவங்களோட நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்குலாம் ஏஐ யூஸ் பண்ணி டெக்னாலஜி வைஸ் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறதுக்கு ஏஐயில் போய் எப்படி அவங்க அட்வான்ஸ்டாக அவங்க பாயிண்ட்ஸை கேதர் பண்ணலாம், இதை நாங்கள் டீச்சர்ஸ் ட்ரெயின் பண்ணுறோம். பட் ஆஸ் பர் கிட்ஸ் வந்து நம்ம இது இதை வந்து கொண்டு போகிறதில்ல. ஏன்னா ஏஐயில் வந்து குட்டும் இருக்குது, பேடும் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கிட்ஸ் கிட்ட கொண்டு போகக்கூடாது. Matured person, those who are able to handle A I, we are teaching them.
வேறு ஏதாவது ஸ்கூல் காலேஜ் இந்த கொலாபரேஷனில் ஏதாவது பண்ணீங்களா?
இல்லை, மோஸ்ட் ப்ராபப்ளி நான் சொன்ன மாதிரி வேலம்மாள், நாராயணா, சைத்தன்யாலாம் நாங்கள் அவங்களோட கொலாபரேட் தான் பண்ணியிருக்கோம். ஸோ எவ்ரி இயர் அவங்க டீச்சர்ஸ் வேணும்னும் போது they are send the
We are referring அபாக்கஸ்க்கு promote பண்ணிட்டு இருக்கோம்.
yes they send the requirement for teachers. எங்களுக்கு இந்தந்த கிளாஸஸ் வேணும்னு அனுப்புவாங்க. நாங்கள் ஒரு ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் இன்டர்வியூ இங்கேயே ஃபில்டர் பண்ணி தான் அவங்களுக்கு அனுப்புவோம். ஏன்னா different schools will need different kinds of teachers. எங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டூடெண்ட் இந்த ஸ்கூலுக்கு ஆப்டாக இருப்பாங்க. ஏன்னா ஒன் இயர் அவங்க எங்களோட ட்ரைனிங் பண்ணும்போது we analyse plus and minus of the teachers and நாங்கள் அதை எக்ஸாக்டாக பிரித்து வச்சுருப்போம். ஸோ அது எந்த ஸ்கூலுக்கு எந்த டீச்சர் ஆப்டாக இருப்பாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அனுப்புகிறோம். அவங்களுக்கு ஃபஸ்ட் லெவல் இன்டர்வியூ நாங்கள் இங்கேயே முடிச்சுட்டோம். செகண்ட் லெவல் தான் ஸ்கூல்ஸுக்கே நாங்கள் அனுப்புகிறோம்.
வெயிட் வெயிட், நீங்கள் இருங்க.
ம் ம்
மேம், இப்போ வந்து மற்ற இன்ஸ்டியூட்டுக்கும் உங்கள் இன்ஸ்டியூட்டுக்கும் ஃபெசிலிட்டி வகையில் எந்த வகையில் வித்தியாசம்?
yes, very good question. Actually வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாண்டசரி ட்ரைனிங் சென்டர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்றேன், எக்ஸாமினேஷன் எழுதினா போதும், இப்படிலாம் நிறைய பேர் நடக்கிறாங்க. அண்ட் ப்ராஜெக்ட் வைஸ் வந்து டீச்சர்ஸ்க்கு எதுவுமே கொடுக்கறதில்ல. அண்ட் எங்களோடது வந்து ரொம்ப யூனிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா we have a Montessori lab. மாண்டசரினா material based education, hand on learning தான் எல்லாருக்குமே தெரியும். பட் அதை வந்து ஹேண்ட் ஆன் ப்ராக்டிஸே இல்லாமல் டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்கறதுனால அவங்களுக்கு அங்கே போய் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ எங்களோட யூனிக் ஃபீச்சர்ஸ் என்னென்னா நாங்கள் லேப் ஃபெசிலிட்டிஸ் எல்லா சென்டர்ஸ்லேயும் வச்சுருக்கோம். And we show all Montessori materials.
ஹேண்ட் ஆன் லேர்னிங்ஸை டீச்சர்ஸ்க்கு முதல்ல சொல்லிக் கொடுப்போம் how to handle a material and concepts இருக்குது ஒவ்வொரு மெட்டீரியல் வந்து ஒவ்வொரு கான்செப்ட்ஸ் குழந்தை கற்றுக்கும் என்ன மாதிரியான கான்செப்ட்ஸ் கற்றுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக சொல்லிக் கொடுத்து மெட்டீரியலும் எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம் இப்போ எங்கள் டீச்சர்ஸ் இங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போகிறாங்க மெட்டீரியல்ஸ் எல்லாம் இந்த ப்ரோக்ராம்லேயே நீங்கள் இதில் கூட பா அதை நீங்கள் ஒரு கிளிப்பிங்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் so Fees structure very nominal fees structure one இயருக்கு தான் நாங்கள் வாங்குகிறோம் ஸோ இன்ஸ்டால்மெண்ட்ஸாகவும் நம்ம கொடுக்குறோம் monthly instalments very affordable fees structures தான் கொடுக்குறோம் நாங்கள் ஒன் இயருக்கு உள்ள ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஈவன் ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து எங்களுக்கு கோர்சஸ் ஸ்டார்ட் ஆகுது ஏ no age limit so forty five fifty யார் வேணாலும் படிக்கலாம் even sixty three age old student I have so அது அவங்களோடது அதுக்கப்புறம் not only in India எங்களோடது வந்து state government registered and central கவர்மெண்ட்டில் வந்து NCVT National Centre for Vocational Education நாங்கள் அக்ரிடேஷன் வாங்கியிருக்கோம் அஃபிலேஷன் ஸோ அண்ட் இன்டர்நேஷ்னல் அஃபிலேஷனும் இருக்கிறதுனால எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து த்ரூ அவுட் இந்தியா ஒர்க் பண்ணுறாங்க அண்ட் ஆல்சோ அப்ராட் கத்தார் அபுதாபிலலாம் எங்களுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
fees structure எப்படி?